தலைவர் உள்ளிட்ட அவையை வணங்கி மகிழ்கிறேன். வள்ளலார் இருநூற்றாண்டு விழா பேருரை வழங்குவதற்காக பெருமதிப்பிற்குரிய ஐயா திரு தேன்யா அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு விழா, வாழையடி வாழை என வந்த திருக்கூட்ட மரபு. இப்படிப்பட்ட நிலையில் என்ன சொல்வது, அதுவும் கூட வாழ்த்துரை, யாரை வாழ்த்துவது, எப்படி வாழ்த்துவது என்று தெரியாமல் தவிக்கிறேன். இங்கே நின்று பார்க்கும்போதும் நண்பர் சேதுபதி அவர்கள் சொன்னதை கேட்டபோதும் தலைவர் அவர்கள் கூறிய தகவல்களை செவிமடுத்த போதும் என்னுடைய நினைவுகள் ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் இல்லை, ஆனால் ஏறத்தாழ ஒரு இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டுகள் பின்னோக்கி சென்றன. முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் என்று கூட சொல்லலாம். அப்போதைய வள்ளலார் விழா, காந்தி வள்ளலார் விழா, வள்ளலார் காந்தி விழா என்றெல்லாம் அழைக்கப்படுகிற இந்த நிகழ்வின் நினைவுகள் நெஞ்சத்தில் அலைமோதின. இங்கே நடப்பதற்கு முன்னால் குச்சலாம்பாள் திருமண மண்டபத்தில் இந்த விழா நடப்பது வழக்கம். இங்கே குறிப்பாக எது நடக்கும் என்றால், காலை நேரங்களில் காலை ஆறு மணி அல்லது ஆறரை மணிக்கு கிரிதாரி பிரசாத் ஐயா அவர்கள் திருவாச்சகம் இங்கே உரையாற்றுவார்கள், வகுப்பு நடத்துவார்கள். மகாலிங்கம் ஐயா வந்து அங்கே உட்கார்ந்திருப்பார்கள். அவர்கள் சொன்னது போல குச்சலாம்பாள் கல்யாண மண்டபத்தில் நடந்த காலங்களில் இளைஞர்களுக்காக நடைபெற்ற நிகழ்ச்சிகள் ஏராளம். குறிப்பாக அருட்செல்வர் அவர்கள் வந்து முன்னால் அமர்ந்து கொண்டு அந்த நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறார்கள். பகீரதன் ஐயா இருந்த காலகட்டமும் கூட அது. இன்னமும் எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. அவர்கள் சொன்னது போல பல கவியரங்கங்கள், கவிஞர் வைரமுத்து அவர்கள் கலந்து கொண்ட கவியரங்கங்கள். ஒரு குறிப்பிட்ட கவியரங்கம் நன்றாகவே நினைவிருக்கிறது. குச்சலாம்பாள் திருமண மண்டபத்தில் அன்றைக்கிருந்த அந்த மேடையில் இந்த மூலையிலிருந்து இந்த மூலை வரைக்கும் கவிஞர்கள் வரிசையாக உட்கார்ந்திருந்தார்கள். நடுவிலே கவியரங்க தலைவராக இருந்தவர் எழுத்து சிற்பி நா பார்த்தசாரதி அவர்கள். நாப்பா அவர்கள் அந்த கவியரங்கத்திற்கு தலைவராக இருக்க கவிஞர் வைரமுத்து அவர்களும் கலந்து கொண்டார்கள். அடியேனும் கலந்து கொண்டேன் என்பதில் எனக்கு ஒரு பெருமையும் உண்டு. ஆனால் அன்றைக்கு அருட்செல்வர் சொன்னது எனக்கு இன்னமும் நன்றாக நினைவிருக்கிறது. அந்த மேடையிலே இந்த மூலையிலிருந்து, அந்த புகைப்படம் என்னிடத்தில் இருக்கிறது, இந்த மூலையிலே இருந்து அந்த மூலை வரைக்கும் வரிசையாக நாற்காலிகளை போட்டு கவிஞர்கள் எல்லாம் அமர்ந்திருந்தார்கள். அருட்செல்வர் அதை பார்த்து விட்டு சொன்னார், தோளொடு தோள் செல தொடர்ந்து நோக்குருன் நாள் பல கடக்குமால்னு சொல்லுவார்களே, அதை போல இது இருக்கிறது என்று அவர்கள் அன்றைக்கு குறிப்பிட்டார்கள். எதற்காக இதையெல்லாம் இப்போது நினைத்து பார்க்கிறோம்? அருட்செல்வர் ஐயா அவர்களால் வளர்ந்தவர்கள் ஏராளமானவர்கள். ஒரு துறை என்று இல்லை, பல துறைகளில். எழுத்துத்துறை, பேச்சுத்துறை, இலக்கியம், தமிழிசை. தமிழிசைக்கு அவர்கள், தமிழிசையில் அவர்கள் எத்தனை பேரை வளர்த்து விட்டார்கள், எத்தனை நூல்கள், எத்தனையோ தகவல்கள் அந்த நூல்களில் கிடைக்கும். ஏன் அந்த நூல்களை குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கிறது? மற்ற இடங்களிலே தேடி பார்த்தால் கிடைக்காத சங்கதிகளை பற்றிய நூல்களை அருட்செல்வரையா அவர்கள் பதிப்பித்திருப்பார்கள். நொபோரு கராஷிமாவின் தமிழாக்க நூல் ஐயாவால் பதிப்பிக்க பெற்றது. அவர்கள் சொன்னதைப் போல ராமனுடைய காலம் என்ன, ராமாயண காலம் என்ன, லெமூரியா கண்டத்தை பற்றிய தகவல்கள் வேண்டுமா, the last continent Lemuria என்பதும் ஐயா அவர்கள் மிகவும் தன்னுடைய கவனத்தை செலுத்தி பதிப்பித்த ஒரு நூல். இப்படி பல துறைகளில் பலரை வளர்த்துவிட்ட பெருமை அருட்செல்வர் ஐயா அவர்களுக்கு உண்டு. அந்த பணி தொடர்ந்து நடக்க வேண்டும் என்பதைத்தான் நூற்றாண்டு பாதையில் நடைபோட்டு கொண்டிருக்கிற இந்த அமைப்பும் சரி, தலைவர் அவர்களும் சரி விருப்பப்பட்டு அந்த செயலை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்த்துவதை விட நெஞ்சார நன்றி சொல்லுவதற்கு நாங்கள் எல்லாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பணி தொடர்ந்து இன்னும் பலரை வருங்கால சந்ததிகளுக்கு உதவும் வகையில் இன்னும் பலரை உருவாக்க வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்துகிறேன். உங்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருநூற்றாண்டு விழா பேருரை நிகழ்த்துவதற்காக தேன்யா ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். தமிழில் மாத்திரமல்ல, வடமொழியிலேயும் மலையாளத்திலேயும் நல்ல புலமை பெற்றவர்கள். எனவே அவர்களுடைய அந்த உரை மிகப்பெரிய அருவியாக நமக்கு பலவற்றை தரும் என்பதில் ஐயமில்லை. இதற்கிடையில் ஒரு சில கருத்துக்களை மாத்திரம் பகிர்ந்து கொள்ளலாம், பகிர்ந்து கொள்வதில் தவறில்லை என்று கருதுகிறேன். இன்றைக்கு உலகம் எப்படி இருக்கிறது என்று தலைவர் இங்கே தொட்டு காட்டினார்கள். டிஆர்பிக்காக என்னவெல்லாம் நடக்கிறது என்றார்கள். ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் தாம் நமக்கு நெருக்கம் என்று ஆகிப்போன வாழ்வு. இந்த நிலையில் வள்ளல் பெருமான் ஒரு பெரிய விபத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறார், விபத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார். அவர் மாத்திரமல்ல, இன்னும் சில பேர் இது போன்ற விபத்தில் சிக்கியவர்கள். அநேகமாக அடுத்ததாக இதை போன்ற ஒரு பெரிய விபத்துக்கு உள்ளாகுவது யாராக இருக்கும் என்றால் திருமூலராக இருக்கும். பலரும் என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் அல்லது என்ன சொல்கிறார்கள், ஏதோ வள்ளல் பெருமான் கடவுளை மறுத்தவர் என்பது போல சொல்கிறார்கள். வள்ளல் பெருமான் கடவுளை மறுத்தவர் இல்லை. தொடங்கும்போது கூட நண்பர் சேதுபதி எப்படி தொடங்கினார்? இங்கே வந்து இறை வணக்கம் பாடினார்களே, எப்படி பாடினார்கள்? அவர் கடவுளை மறுத்தவர் இல்லை, கடவுளை வேண்டாம் என்று புறந்தள்ளியவர் இல்லை. தேவையற்ற சடங்குகளை, தேவையற்ற வழக்கங்களை சொன்னார்களே, கண்மூடி வழக்கங்களை, கண்மூடி இருக்கக்கூடிய வழக்கங்களை மண்மூடி போகச் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். அதைத்தான் சொன்னாரே தவிர கடவுள் வேண்டாம் என்று அவர் சொல்லவில்லை. கண்மூடு வழக்கங்கள் இருக்கக்கூடாது என்று ஆசைப்பட்டவர்கள் பலர் உண்டு. சடங்கர்வாய் அடக்கிட சக்கரம் கொள் கையனே உட்கிடந்த வண்ணமே புறம் பொசிந்து காட்டிட என்று அன்றைக்கு ஒரு ஆழ்வார் பாடவில்லையா? அவரும் கூட சடங்குகளை, கண்மூடித்தனமான சடங்குகளை வேண்டாம் என்று சொன்னவர்தான்.
நாளென்ன செய்யும் கோளென்ன செய்யும் என்கிற வகையில் ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்று கோள்களை பற்றி அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை, என் உள்ளத்தில் இறைவன் புகுந்திருக்கும் போது என்று சொன்ன ஞானசம்பந்த பெருமான் கூட சடங்குகளை வேண்டாம் என்று புறந்தள்ளியவர்தான். தேவையற்ற சடங்குகள், காரணமில்லாமல் செய்யப்படுகிற சடங்குகள், நல்ல வகையில் தொடங்கி காலப்போக்கில் வேண்டாமல் போன சடங்குகள், கோத்திர சண்டையிலே சாத்திர குப்பையிலே உழன்று கொண்டிருக்கக்கூடிய நிலை வேண்டாம் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய கருத்தே தவிர கடவுள் வேண்டாம் என்பது அவருடைய கருத்து அல்ல. இப்படிப்பட்ட சடங்குகளும் இப்படிப்பட்ட தேவையற்ற கண்மூடித்தனமான வழக்கங்களும் காலப்போக்கில் சேர்ந்துவிடும் என்பதுதான் வரலாற்று உண்மை. ஐயா அவர்களுக்கு தெரியும், there is something called human error. பல நேரங்களில் நாம் எல்லோரும் பயன்படுத்துகிற ஒரு சொல் அல்லது ஒரு சொற்றொடர் ஹியூமன் எரர். ஏதாவது தவறு நிகழ்ந்துவிட்டால் ஹியூமன் எரர் என்று சொல்லுவோம். இந்த ஹியூமன் எரர் என்பதற்கு என்ன விளக்கம்? ஹியூமன் எரர் என்றால் மனிதர்கள் செய்கிற எல்லா தவறுகளும் ஹியூமன் எரர் என்கிற கிளாசிஃபிகேஷனில் கிடையாது. ஹியூமன் எரர் என்பது சம்திங் வெரி ஸ்பெசிஃபிக். அது என்ன ஹியூமன் எரர் என்றால் அதற்கு ஒரு டெஃபினிஷன் உண்டு. அந்த டெஃபினிஷன் என்ன தெரியுமா? Human error involves all those instances where a planned activity, a planned activity leads the system to an undesired sidetrack. திட்டம் போட்டு செய்கிற ஒன்று, திட்டம் போடும்போது நல்ல நோக்கத்தில் திட்டமிடப்பட்டு இப்படித்தான் செயல்பட வேண்டும் என்று தொடங்கப்படுகிற ஒன்று, காலப்போக்கில் தேவையற்ற ஒரு மாற்றுப்பாதைக்குள் நுழைந்திருக்கும் அல்லது ஒரு கிளைப்பாதைக்குள் நுழைந்திருக்கும் என்றால் அது ஹியூமன் எரர். இந்த ஹியூமன் எரர் காரணமாக ஒரு பாதையில் சில தவறுகள் நிகழ்ந்துவிடக்கூடும். அப்படி நிகழ்ந்த தவறுகள்தான் கண்மூடித்தனமான பழக்கங்கள். இந்த கண்மூடித்தனமான பழக்கங்கள் வேண்டாம் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய கொள்கை என்பதை வள்ளல் பெருமானை வணங்கக்கூடியவர்கள், வள்ளல் பெருமானை நம்பக்கூடியவர்கள் தயவு செய்து உள்ளத்தில் உணர வேண்டும்.
எங்கே தெய்வம்? அவருக்கு நடராஜ பெருமான் சிறு வயதிலேயே அருள் செய்தார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். எங்கே அந்த நடராஜ பெருமானுடைய தரிசனம் என்கிற கேள்வி வரும்போது வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறார்? திருக்கூத்து தரிசனம் என்று திருமூலர் தனியாகவே பாடுகிறார். அந்த திருக்கூத்து தரிசனம் எங்கே என்கிற வினா வரும்போது வள்ளல் பெருமான் தருகிற மிக அற்புதமான விளக்கம், எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம் உயிர் போல் எண்ணி ஒத்துரிமை உடையவராய். அது மாத்திரமல்ல, உள்ளே உவக்கின்றார் யார்? சில நேரங்களில் வாய்ப்பேச்சுக்காக வெளியில் எல்லாரும் சமம் என்று சொல்லிவிட்டு உள்ளுக்குள்ளே அதற்கான பேதத்தை பார்க்காமல் உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யார்? அவர் உளம்தான் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் தெரிந்து கொண்டேன்னு சொன்ன என்ன அர்த்தம்? தெய்வத்தை வேறு எங்கேயும் தேட வேண்டாம், அந்த தெய்வத்தை உள்ளத்தில் தேடினால் அந்த தெய்வத்தின் அருளால் எல்லாம் வசமாகும் என்பதை வள்ளல் பெருமான் நமக்கு விளக்கமாக கொடுத்தார். அதே போல இன்னொன்று, வள்ளல் பெருமான் மரபுகளையும் மரபு வழியாக வந்த நெறிகளையும் வேண்டாம் என்று புறந்தள்ளியவர் இல்லை. அதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். காலம் காலமாக வந்த சில பழக்கங்களை வேண்டாம் என்று சொன்னார், எனவே மரபுகளை அவர் வேண்டாம் என்று ஒதுக்கினார். இல்லை, மரபு நெறிகளில் சில நேரங்களில் தவறுகள் புகுந்து விட்டன, அந்த தவறுகளை ஒதுக்கினார். மரபுகளை வேண்டாம் என்று அவர் சொல்லவில்லை. மரபுகளை வேண்டாம் என்றோ மூத்தோர் மீது மரியாதையோ இல்லாமல் இருந்திருந்தால் வான்கலந்த மாணிக்க வாசக என்று அவர் பாடியிருந்திருக்க மாட்டார். மூத்தோர் மீது வைத்த மரியாதை, முன்னாலே வாழ்ந்தவர்கள் கொடுத்துவிட்டு போயிருக்கக்கூடிய நன்மைகள், அவர்கள் தந்திருக்கிற மரபு, இந்த மரபையும் இந்த நன்மைகளையும் வளர்த்து வளர்த்து நாம் வளர்ந்து பெருகலாம் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய ஆசையே தவிர அவர்களை வேண்டாம் என்று புறந்தள்ளுவது அல்ல. இந்த இரண்டு கருத்துக்களையும் வள்ளலாரை எண்ணி பார்க்கிற ஒவ்வொரு நாளிலேயும், ஆங்கில தேதிப்படி இன்றைக்கு அவருடைய தோற்று நாள் என்றாலும் கூட, அவரை எண்ணி பார்க்கிற ஒவ்வொரு நாளிலேயும் நாம் எல்லோரும் நம்முடைய உள்ளத்தில் கொள்வோம் என்றால் அதுவே வள்ளல் பெருமானுக்கு நாம் செய்யக்கூடிய வணக்கம், வழிபாடு என்பதை நினைவுபடுத்தி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.